ஹாய் குட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா பறவைகளோட பெயர்கள் நாரை பறவை நாரை பறவை வாத்து வாத்து காகம் காகம் பச்சை கிளி பச்சை கிளி

பருந்து பறவைகளோட பெயர்களை நம்ம இன்னொரு முறை சொல்லலாம் என் கூட சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா நாரை வாத்து காகம் பச்சை கிளி சேவல் சிட்டுக்குருவி வான் கோழி கினிக்கோழி கொக்கு மயில் பருந்து ஆந்தை காடை

இது என்ன விலங்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைகளா? ஆமா இதுதான் சிறுத்தை. இது என்ன விலங்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைகளா? ஆமா இதுதான் பாண்டா கரடி. இது என்ன விலங்கு சொல்லுங்க பார்க்கலாம்? ஆமா இதுதான் நரி. இது என்ன விலங்கு சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா ஆமா இதுதான் கங்காரு இது என்ன விலங்கு சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா ஆமா இதுதான் மான் நீங்க பாக்குற விலங்கு பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா ஆமா இதுதான் கரடி நீங்க பாக்குற விலங்கு பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தைங்களா ஆமா இதுதான் ஓநாய் இது என்ன சொல்லுங்க பாக்கலாம் குழந்தைங்களா ஆமா இதுதான் பாம்பு இது என்ன விலங்கு சொல்லுங்க பாக்கலாம் குழந்தைங்களா ஆமா இதுதான் வரி குதிரை நீங்க பாக்குறது என்ன விலங்கு சொல்லுங்க பாக்கலாம் குழந்தைங்களா ஆமா இதுதான் காண்டா மிருகம் நீங்க பாக்குற விலங்கு பேர் என்ன குழந்தைங்களா ஆமா இதுதான் குரங்கு நீங்க பாக்குற விலங்கு பெயர் என்ன குழந்தைங்களா ஆமா இதுதான் முல்லம்பன்றி பன்றி நீங்க பாக்குற விலங்கு பெயர் என்ன குழந்தைங்களா ஆமா இதுதான் யானை நீங்க பாக்குற விலங்கு பெயர் என்ன குழந்தைங்களா ஆமா இதுதான் நீர் யானை நீங்க பாக்குற விலங்கு பெயர் என்ன குழந்தைங்களா ஆமாம் இதுதான் ஒட்டக சிவிங்கி இதெல்லாம் தான் குழந்தைங்களா காட்டு விலங்குகள் உங்களுக்கு என்னோட வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி